நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
சார், விஜய்க்கும் அதிமுகவுக்கும் நடந்த அந்த மோதல் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறதா பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க இந்த மோதலை?
இல்லை, போக போக அதிகரிக்க தான் செய்யும்.
ம்
ஏன்னா ஒரு தற்குறி கூட்டத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு
ம்
ஒரு அதிமுகன்றது நீண்ட காலமாக அது ஒரு காலத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டால் கூட எம்ஜிஆருக்கும் விஜய்க்கு உள்ள வித்தியாசம் இன்னும் விஜய்க்கே தெரியாது.
ஓகே.
என்னென்னா எம்ஜிஆர் வந்து ஒரு இயக்கத்தில் இருந்தவர், மக்களோட போய் பழகினவர், மக்களை பீக்கில் இருக்கும்போதே மக்களை கிளவியை கட்டி பிடிச்சவர் அவர்.
ம்
கிளவின்றதுக்காக சொல்லுவார்ல, மக்களை போய் விவசாய நிலங்களில் போய் பார்ப்பார், ஏன்னா பொதுக்கூட்டங்களில் பார்ப்பார், பொது இடங்களில் பார்ப்பார், பலரை இன்ட்ராக்ட் பண்ணுவார்.
ஓகே.
அவர் வீடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் டெய்லி காலையில் ஒரு 500 பேர் 1000 பேர் நிற்பான் அவரை பார்க்குறதுக்கு.
ம்
காலைல போகும்போது எல்லாரையும் பார்த்து கையை காமிச்சு போவார், பார்த்து வாட்ச் பண்ணுவார். அதில் ஒருத்தர் சில யாருன்னு பார்ப்பார், இவர் 3 நாளாக நிற்கிறாரு ஏன் நிற்பாருன்னு பர்சனல் கேர் எடுத்து ரசிகர்களை பார்த்து அவர்கள் யார் என்ன தேவைக்காக வந்திருக்காங்கன்னு கூட்டு பேசி நேரடியாகவே அப்பயே அவருக்கு தீர்வு. காலேஜ் சீட்னா காலேஜ் சீட் இப்போ இமீடியட்.
ம்
அதுவும் போக அவர் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா யாரையும் சாப்பிடாம விட மாட்டார். அது சாப்பாடு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். வர்றவங்க அவரை பார்க்க வந்தாங்கன்னா சாப்பிட்டு போயிடுவாங்க. திடீர்னு பண தேவைக்காக வரவங்களுக்கு உடனே ஒரு கொத்தா தூக்கி கொடுப்பாரு. விஜய் என்ன பிடுங்கியிருக்காரு? பச்சை தண்ணி கூட கொடுத்தது கிடையாது. வீட்டு வாசலில் ஒரு கேன் தண்ணி கூட வச்சது கிடையாது.
ம்
என்ன இதில் வந்து விஜயெல்லாம் வந்து எப்படி வாய் கூசாமல் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமும் இப்படி பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நீ பச்சை தண்ணியே அவனுக்கு வச்சதில்லை, நீ எப்படி எம்ஜிஆர் ஆயிடுவ அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஓகே.
நம்ம கேட்கல,
ம்
ஊர் கேட்குதில்ல. கேட்கும்போது என்ன பதில் சொல்வார் விஜய்? நீ அரசியல்ல இல்லை, எந்த கட்சியில் இல்லை. அந்த இதில் படத்தில் தனுஷ் அண்ணன் டைரக்ட் பண்ண படத்தில் தெரியும், உனக்கு பேட்டிங்கும் பிடிக்க தெரில, பவுலிங்கும் தெரில, ஏன்டா எங்கள் தாலியை போட்டு அறுக்கிறேன்னு ஒரு டைலாக் இருக்கும்.
ம்
அது விஜய்க்கு தான் பொருந்தது. உனக்கு அரசியலும் தெரில, தொண்டை வர தேடி வரணும் பச்சை தண்ணி கூட வைக்கிறது இல்லை, ஆனால் எம்ஜிஆர்ன்ற இப்படி கேட்பாங்களா இல்லையா மக்கள்?
ம்
அப்படி கேட்கும்போது விஜய்கிட்ட அதுக்கு பதில் இருக்காது.
ஓகே சார். ஆனால் அவர் சொல்கிறாரு, எம்ஜிஆருமே அந்த காலகட்டத்தில் கூத்தாடின்னு சொல்லி தான் விமர்சிச்சாங்க.
கூத்தாடின்னு தான் விமர்சிச்சிருக்காங்க, கூமுட்டைன்னு விமர்சிக்கலை இல்லை எம்ஜிஆர். உன்னை கூமுட்டன்ல சொல்கிறாங்க. எம்ஜிஆர் கூத்தாடி தான், அதை அவரே ஒத்துக்கிட்டார்.
ம்
கூத்தாடி நாளை ஆளக்கூடாதா அப்படின்னு. ஆனால் நீ கூமுட்டன்ல சொல்கிறாங்க, கூத்தாடின்னு சொன்னால் தான் பரவாயில்லையே.
அதுக்கு என்ன பண்ணுறது?
ஓகே சார், தன்னோட ரோல் மாடலில் அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா, கருணாநிதி, அதுக்கப்புறமா எம்ஜிஆர், இவங்களாம் என்னோட ரோல் மாடல்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்குறாரு, இவங்களே ரோல் மாடல்னு சொல்லிட்டு யாரை ஊழல் சக்தின்னு சொல்கிறாரு விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு.
அப்போ எடப்பாடியாருக்கே தெரிஞ்சிருக்குன்னா பார்த்துங்க, ஊழலின் ஊற்றுக்கண் யார் எல்லாருக்குமே தெரியும். நம்ம சொல்லல, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி சிறையில் கொண்டு அடைச்ச அந்த அம்மா செத்து போனாங்க. ஊழலில் சிறைக்கு போய் தண்டனை அனுபவித்த முதல் பெண்மணி இந்த உலகத்தில், அதுவும் இந்தியாவில் எந்த சிஎம்மே கிடையாது. அதாவது பெண் முதலமைச்சர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காங்களா? இல்லை.
இல்லை.
முதலமைச்சராக இருக்கும்போது யாராவது ஜெயிலுக்கு போயிருக்காங்கன்னா இல்லை. முன்னாள் முதலமைச்சர் போயிருக்காங்க, தேவகவுடா பையன் போயிருக்காப்புல, அதே மாதிரி லாலு பிடிச்சி போட்டிருக்காங்க. எல்லாம் முன்னாள் முதல்வர்கள். ஆனால் முதலமைச்சராக இருக்கும்போதே அந்த சைரன்காரோட ஜெயிலுக்கு போன ஒரே ஆள் யாருன்னா புரட்சி தலைவி தான். ஸோ அந்த கட்சியில் இருக்க ஒருத்தரே வந்து விஜய் பார்த்து டென்ஷன் ஆகிறாருன்னா விஜய் எவ்வளோ பெரிய கூமுட்டன்னு பாருங்க.
ம்
நம்ம சொல்ல, அவர் சொல்கிறார், யார்? எடப்பாடியார் அதுதான் சொல்ல வர்றார்.
ம்
நீ ஊழலின் ஊற்றுக்கண்ணான ஜெயலலிதாவே இதுன்னு வச்சுக்கிட்ட, கொள்கை தலைவர்னு வச்சுக்கிட்டு நீ யாரை எதுக்க போகிறேன்னு எடப்பாடியார் கேட்குற காரணமே அதுதான்.
ம்
எடப்பாடியார் கூட இவ்வளோ ஊழல் பண்ணியிருந்தா கூட ஜெயிலுக்கு போயிருக்காரா?
இல்லை.
ஆனால் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனால வந்து கொள்கை தலைவர்னா அப்போ அந்த கொள்கையை நீ பின்பற்ற போறியா? ஜெயலலிதா விட அதிகமாக கொள்ளையடிக்கணும்னு போறியா? அதிக நாள் ஜெயிலில் இருக்கணும்னு பிளான் பண்ணுறியா? கொள்கை தலைவர்னா நல்லவர்களை, தியாகிகளை என்ன பார்த்து பண்ணுறது வேறு.
ம்
அப்போ அதை கேட்கத்தான் செய்வார் எடப்பாடியார். ஏன்னா எடப்பாடியாருக்கே ஜெயலலிதா வந்து உள்ளுக்குள்ளே அவருக்கு பிடிக்காது.
ஓகே
புரட்சி தலைவி தான் இருந்தால் கூட சிறை சென்ற தலைவி தானே அப்படின்னு ஒரு இது இருக்குது.
சார், நீங்கள் ஊழல் பண்ணலையா? இப்போ தேட்டரில் வந்து டிக்கெட்டுக்கு அதிகமாக காசு கொடுத்து விற்கிறீங்க, அது ஊழல் இல்லைன்றது அது ஊழலா சார்?
இல்லை, ஊழல் பண்ணலைன்னு யார் சொன்னால்?
அது
இப்போ அவர் ஒன்றும் ஊழலுக்கு வந்து நான் பண்ண மாட்டேன்னு என்னைக்கா சொல்லியிருக்காரு விஜய்?
இல்லை, இவன் பண்ண மாட்டான்,
நான் பண்ண மாட்டேன் ஊழல், ஊழலுக்கு எதிரான கட்சின்னு தான் சொல்லுவாப்புல.
பண்ண மாட்டான்
புரியுதா? அவர் ஊழல் பண்ண மாட்டேன்னு இன்னைக்கு வரைக்கும் எங்கேயா சொல்லியிருக்காப்புல?
சார். அதான் சார் சொன்னார் சார், இந்த மாதிரி இந்த விஜய் ஊழல் பண்ண மாட்டான், ஊழல் பண்ணவும் விட மாட்டான்.
யாரை? எதிர்கட்சிக்காரனையும் எதிராளிகளையும் விட மாட்டாங்க. ஆனால் வந்து அவர் பண்ணுவார், அவர் கட்சி பண்ணும். அதை வந்து டைரெக்டாக அவருக்காக வாங்க மாட்டார். புஷி ஆனந்த் இவங்களை வச்சு வாங்கி அவங்களாம் அவருக்கு செலவு பண்ணுவாங்க. இப்போ லாட்டரி சீட்டில் அடித்த கொள்ளை காசை வந்து செலவு பண்ணுறாங்களா அந்த மாதிரி எவன்கிட்டயே கொள்ளையடிச்சிட்டு வந்து செலவு பண்ணுவாங்க. ஆனால் விஜய் வந்து அப்படி பண்ண மாட்டாங்க.
ஓகே சார், தேட்டரில் வந்து டிக்கெட் அதிகமாக விற்கிறது அதுக்கும் விஜய்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அது ஊழல் சம்மந்தமாக ஏற்றுக்க முடியுமா
அந்த காசு தாங்க விஜய் இப்போ ரோல்ஸ் ராய்ஸில் போயிட்டு இருக்காப்புல.
சார்? அதுக்கும் அவர் சம்பளம் வாங்குறதுக்கும்
சம்பளம் யார் கொடுக்குறா?
அவர் அடிக்கடி சொல்கிறார் சார், நான் நேர்மையாக உழைச்ச காசு ப்ரொடியூசர் கொடுக்குறாங்க சார்,
சம்பளம் யார் கொடுக்குறா? ப்ரொடியூசருக்கு அந்த காசு எப்படி திரும்பி ரிட்டர்ன் வரும்?
டிஸ்ட்ரிபியூட்டர் மூலிமா, தேட்டர் மூலிமா.
அந்த தேட்டருக்காரனுக்கு எப்படி வரும்?
தேட்டரில் பிளாக்ல டிக்கெட் விற்கிறது இல்லாமல் அவர் சொல்ல முடியும்,
இல்லை, தேட்டருக்காரனுக்கு எப்படி பணம் வரும்?
டிக்கெட் விற்றா தான் வரும்,
அந்த டிக்கெட் யார் வாங்குறா?
ரசிகர்கள் வாங்குறாங்க.
ரசிகர்கள் எங்கே போய் அவன் தாலி அடமானம் வச்சா தானே 3000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்க முடியும். அந்த காசு தேட்டருக்காரருக்கு போகும். அவர் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிட்டு ப்ரொடியூசர் கொடுப்பாரு, அவர் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிட்டு விஜய் கொடுப்பாரு.
ஓகே.
விஜய் ரோல்ஸ் ராய்ஸில் போவார். அப்புறம் இதுக்கு என்ன ஊழல் இல்லாமல் என்ன? ஒவ்வொரு ரசிகனும் வந்து கையிலேயே காசு கொடுப்பாங்க, வந்து டிக்கெட் மூலமாக தான் கொடுப்பாங்க.
ம். இல்லை, இந்த ஊழலையும் அரசியலை செய்யக்கூட ஊழலையும் ஒப்பிட்டு பேசணுமா?
இது ஊழல் தானே. நீங்கள் அரசியலுக்கு வராதப்பே இவ்வளோ கோடி கோடியாக கொள்ளையடிச்சு ரோல்ஸ் ராய்ஸில் போகிறீங்க அப்படிங்கும்போது வந்தால் என்ன ஆகும்? உங்கள் கையில் ஃபுல் பணத்தையும் கஜானா கையில் கொடுத்தா மொத்தமாக நீங்களே அள்ளிட்டு போயிடுவீங்களே டேரெக்டாக. அதுக்காக தானே எல்லாம் பயப்படுறாங்க. விஜய் ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, விஜய் வந்து மோஸ்ட் கரப்டட் பர்சன் அப்படின்னு சொல்லி தான் பயப்படுறாங்க.
ம்.
காசு போட்டு படம் எடுத்த ப்ரொடியூசரை பார்த்து கொஞ்ச நாள் கவலைப்பட்டியா?
ம்.
ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? கவலைப்படாதீங்க, படம் ரிலீஸ் ஆகலை இல்லைங்க, நான் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்துறேங்க அப்படின்னா எப்படி நஷ்டம் வரும்? ரிவர்ஸில் டேக்ஸ் காசையும் வாங்கிடலாம். வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா டேக்ஸ் காசையும் ரிவர்ஸ் வாங்கிடலாம்ல.
ஓகே.
அப்போ ஏன் ப்ரொடியூசருக்கு பிரச்சனை வருது? படம் வர்றப்ப வாங்கிக்கிறாங்க. சொல்லுங்க பாப்போம். படம் சிக்கலாகி போச்சு, என்னால் தான் சிக்கலாச்சு. நீங்கள் வந்து ப்ரொடியூசர் விஜய்ன்ற ஒரு நடிகரை வச்சு தான் படம் எடுத்தீங்க. நான் அதில் அரசியல்லாம் பூத்தி இந்த படத்தை வர விடாமல் கேடு கேட்ட நிலைமை கொண்டு போயிட்டேன். இதனால் நீங்கள் மருந்து குடிக்கிற நிலமையில இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, என்னால் தான் நீங்கள் பாதிச்சிங்க, நான் வாங்கின சம்பளத்தை அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். ஒரு 25% மட்டும் எடுத்துக்கிறேன், மீதி 75% கொடுத்துட்றேன்.
ம்.
டேக்ஸை ரிவர்ஸ் பண்ணி என் இன்கம் டேக்ஸை நீங்கள் மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க. படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த காசை கொடுத்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
சார், அவர் வருத்தப்பட்டிருக்காரு சார். என்டிடிவி அந்த நிகழ்ச்சியில கூட சொல்லியிருக்காரு, அது எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி நடக்கும்னு.
நீங்கள் வருத்தப்பட்டாருன்னா என்ன? நீ வருத்தப்பட்டால் என் வீட்டில் சோறு வேக போதா? நீ வருத்தப்பட்டான்னா வரலன்னா, நீ காசை வாங்கி வாயில் போட்டு வீட்டில் படுத்துட்டு வருத்தப்பட்டான்னா யாருக்கு வருத்தப்பட்டான்னா படலைன்னா என்ன? காசை கொடுத்துட்டுல நீ பேசணும். எவனா ஒரு கிளவி தாலி அத்தோடு அறுத்துட்டு போயிட்டு ஐயோ அது தெரியாத்தனமாக காதை அறுத்துட்டோமே கிளவிய அப்படின்ன கதையாக தான் இருக்குது விஜய் சொல்கிறது.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரவீன் சக்கரவர்த்தி நேற்று கொடுத்த அந்த பேட்டியில அவர் சொல்லி
அந்த மெண்டலை எங்கெங்கே பிடிக்கிறீங்க? எவனாவது ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்துடுறீங்க. அவங்கெல்லாம் யாருன்னே தெரியாத அவங்கள பற்றிலாம் நீங்கள் அவங்க எந்த தமிழ்நாடு அரசியலில் யாருங்க என்ன?
சார், அவர் ஒரு சர்வே எடுத்திருக்காரா சார், 18% ஓட்டு விஜய் தனியானாலே வரும் அப்படின்றாரு சார்.
அப்போது விஜயோட போக வேண்டியதுதானே. அவன் என்ன சர்வே எடுக்கிறான்? ஆளாளுக்கு சர்வே, தெரு தெருவுக்கு சர்வே எடுக்கிறான். டீ கடை மாதிரி இருக்குது சர்வே எடுக்கிறவன் தெரு தெரு. இவனா வீட்டில் உட்காந்துட்டு எழுதிக்கிட்டு இப்போ விஜய்க்கு 18% இருக்குது, காங்கிரஸுக்கு 16% இருக்குன்னா போய் சேர வேண்டியதானே போய். அதெல்லாம் மெண்டலுங்க. அவன்லாம் வந்து காசை கொடுத்து பிஜேபியோட கைக்கூலிங்க. பிஜேபி வந்து காசு கொடுத்து அவங்கெல்லாம் இறக்கி விட்ரு, காங்கிரஸை காலி பண்ணுறதுக்காக, உள்ளுக்குள்ளேருந்தே காலி பண்ணுறதுக்காக சிலர் இறக்கி விட்ருக்கு. அதில் பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ஆள்.
ஓகே சார், அந்த 18% ஓட்டு அதிமுகவே பின்னுத்தள்ளுற அளவுக்கு விஜயோட செல்வாக்கு இன்னைக்கு இருக்கு.
அவன் என்ன வந்து வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போவாங்க. வாய் வந்தது தான் அவன் குடித்ததுக்கு அவன் போதைக்கு அவன் வாந்தி எடுத்துகிட்டு போகிறான். அதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுக்க முடியுமா? அவன் அடித்த சரக்கு இன்றைக்கி அந்த போதையெல்லாம் என்னத்தையா சொல்லிட்டு போகிறான். என்ன சொல்லுவாங்க?
இல்லை, விஜயுமே சொல்றாரு சார், வெளியே வா வெளியே வான்னு சொல்றாங்க. தேர்தல் அன்னைக்கு விஜயோட ரசிகர்கள் வெளியே வந்து விசில் சத்தத்தோட வெளியே வருவாங்க அப்படி, அன்னைக்கு தீய சக்தியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்றாரு.
அவங்களே அழிஞ்சிடுவாங்கம்மா. வர வெளியே வர்றவன் அதோட ஈசல் மாதிரி.
தீய சக்தியை சொல்றாரு சார்.
அவங்க ஈசல் மாதிரி வெளியே வருவான், மூணாவது நாள் அழிஞ்சு போயிடுவாங்க. ஈசல் மாதிரி தான் அவங்க.
விஜய் ஒரு அரலூசுங்க, அப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது பார்க்கும்போது?
சார் நல்லா பேசுகிறாரு.
வீட்டுக்குள்ளேயே ஆஃபீஸ்லேயே படுத்துக்கிட்டு அரசியல் பண்ணுற ஒரு ஆளை அப்படி தான் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று பண்ணலாம்.
இல்லை நல்லா பேசுகிறாரு சார் அவர் ஸ்டேஜ்லலாம். இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் தெரியுது சார்.
ஏன்னா அவர்னா இப்போ வாய் பேசாத ஊமைன்னா சொன்னாங்க. பிறவி ஊமையெல்லாம் கிடையாதுல்ல, அவர் வந்து பேசக்கூடிய ஆள் தானே.
ஆமாம்.
அதில் என்ன இருக்குது? இப்போ வாய் இருந்தால் பேச தான் செய்வாங்க.
ஓகே சார், அவர் ஆடின அந்த டான்ஸ் வந்து கிட்டத்தட்ட முருகர் பாடலோட இதுவாக வந்தது. அதனால வந்து அந்த பாடல் வந்து தப்புன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய
முருகர் பாடலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
ம்
அதாவது என்னன்னா, டோல் அடித்தா ஆடக்கூடிய கை கால்லாம் ஆடிடும். யாருக்கு?
ம் விஜய்கா சார்.
விஜய். அதனால் டோல் அடிச்சிருக்காங்க, ஆட்டம் வந்துச்சுட்டானா, அவ்வளோதான். நான் அரசியல் தெரியாது, பேச தெரியாது, அறிவு கிடையாது. நமக்கு தெரிஞ்சது ஒரே ரோட்டில் ஆடுறது தான். கொட்டை அடிச்சிருக்கேன், ஆட ஆரம்பிச்சிட்டான். அது முருகன் பாட்டாக இருந்தான்னா, முனியாண்டி பாட்டாக இருந்தான்னா, அது கொட்டை அடிக்கிற சவுண்டுக்கு ஆடி இருக்காங்க. வேற என்ன?
ஓகே சார், கமலஹாசன் அவர்கள் வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு நீண்ட உரையாற்றியிருக்காரு. நிர்மலா சீதாராமனுக்கு பதில் சொல்ற மாதிரியான ஒரு உரையா இருந்தது.
அதுக்காக தானே அவர் பதவி. அவர் வந்து அவரை வந்து கொண்டு போனதே அவர் பேசணுன்றக்காக தானே போயிருக்காரு. அவர் பேசாமல் அங்கே போய் சும்மா உட்காந்துருக்க முடியும்.
ஓகே
10 பேப்பர் கொண்டு போயிருக்காரு, 4 பேப்பர் வாட்சி விட்டுருக்காரு. அதே நீண்ட உரைன்னீங்கன்னா இன்னும் 4 பேப்பரை கீழே போட்டார்.
சார், அதை பார்த்தீங்களா சார்? அது நல்லா ஆமாம்,
அதே எடுத்து வாசிருந்தாருன்னா விடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்குது. அதில் இடையில நிர்மலா சீதாராமனும் போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டிட்டு போகிற மாதிரி.
தங்கச்சின்லாம் சொன்னார் சார். தங்கச்சி.
ஆமாம், அவர் தங்கச்சி தானே, அவங்க சொந்தக்காரவங்க தானே, அதனால் தங்கச்சின்னு சொல்லி. வயசு கம்மி தான்.
சார், வேலூரில் விஜய் மீண்டும் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தகவல்லாம் வருது. இன்னைக்கு விஜய் வெளியே வர போகிறாரு சார்.
என்னைக்கு
வேலூரில் 9ஆம் தேதி, பிப்ரவரி 9ஆம் தேதி.
9ஆம் தேதி வேலூர்லேயே வர போகிறாரு.
ஆமாம்,
சேலம் ஜெயிலில் எங்கெங்கெல்லாம் பெரிய ஜெயில் இருக்கோ அங்கே தான் கூட்டம் போடுறதுக்கு பிளான் போடுவாங்க. இவ்வளோ பாளையங்கோட்டை, வேலூர், சேலம். சேலம் கேட்டிருக்காங்கல்ல, அடுத்து வராருல அவன்.
சேலம் கேட்டிருக்காங்க சார்.
இது 3 ஜெயில் தான் தமிழ்நாட்டில் பெரிய ஜெயில். ஃபஸ்ட்டு வேலூர் ஜெயிலு, ரெண்டாவது பாளையங்கோட்டை ஜெயிலு, மூணாவது வந்து வேலூர் ஜெயில், சேலம் ஜெயில். இதெல்லாம் ஃபேமஸான ஜெயில். அந்த எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல, இந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேலூர், சேலம்,
செங்கோட்டையன் தான் சார்.
செங்கோட்டை, வேலூர், சேலம் ஜெயிலில் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த இதில் விஜய் எப்படியும் இந்த 3 இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஊரில் கொண்டு போய் கோர்த்து விடணும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல.
Okay
சிறைச்சாலை உள்ள ஏரியாவை பிடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் வேலூரில் என்ன நடக்குது.
ஓகே சார், விஜய் மேலே இப்படி ஒரு விஷயமும் இருக்குது சார். அதாவது விஜய் தனித்து விடப்பட்டாரா இல்லை தனித்து தான் நிற்கணும்னு முடிவு பண்ணாரா அப்படின்றது ஒன்று இருக்கு.
அவரை தனித்து விடலை, அவர் தனியாக நிற்கணும்னு முடிவும் பண்ணல. என்ன அன்றாடம் என்ன நடக்குதோ காலையில், புரியுதா? விஜய் வந்து ஒரு கூலி தொழிலாளி மாதிரி. இன்றைக்கி என்ன நடக்குது, அரசியல் கூலி தொழிலாளி. இன்றைக்கி எந்த போக்கில் போகுதோ இந்த உலகம் அந்த போக்கில் அவர் போவார். இல்லைன்னா வீட்டில் பொத்தி படுத்துருவார்.
ம்
அப்படி தான் போயிட்டுருக்கு. அவருக்கு எந்த திட்டமும் கிடையாது. தனியாக யாராவது சேர்ந்தால் சேர்த்துக்குவார். இப்போ காங்கிரஸ் சேர்றது துடிச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே லோக்கலில் சில பேர் வந்தாங்கன்னா சேர்த்து அவங்களுக்கு ஒரு 40 60 சீட்டு 70 சீட்டு கொடுக்குறாங்க.
ம்
சமூகம் தொலைஞ்சிச்சுடா அப்படின்னு அந்த இதில் தலையில் கை வச்சுருப்பான் பாருங்க, கையை எடுத்தால் கடிச்சிருவான்ற மாதிரி தான் இருக்காப்புல.
போயிடுவாங்களா சார்?
ஏன்னா 234 ஒரு 34 பேர் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்காங்க, நிறுத்த முடியும்.
ம்
200 பேர் இல்லை.
சார், ஒரு ஒரு தொகுதிக்கும் 10 பேருக்கு மேலே விருப்ப மனு கொடுக்குறாங்களா சார்?
அது கொடுக்கத்தான் செய்வான். போகிற வரவன்னா நீங்கள் ரோட்டில் இப்போ நீங்கள் கொடி ஏற்றுறான் குடியரசு தினத்துக்கு, போகிற வராலும் அந்த மிட்டாய் வாங்க தான் செய்வான்.
புரியுதா? அவன்கிட்ட கூப்பிட்டு குடியரசு தினம்னா என்னன்னு சொல்கிறான்னு தெரியாது. மிட்டாய் கொடுத்தாங்க வாங்கி சாப்பிட்டேன், இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி சின்ன பசங்க ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னா வேகமாக புளியோதரை போட்டால் கூட தான் கூட்டமாக வருவாங்க. புரியுதா அவங்க?
சார், ஆனால் ஆளே இல்லை விஜய் கட்சியில் நிற்க வைக்கிறதுக்கு.
அதை தான் புளியோதரை போட்டால் கூட வாங்க வருவாங்க. அவங்கள போய் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? புரியுதா உங்களுக்கு?
ஓகே
அரசியலுக்காக வரல. விஜய் கேட்குறாரு, ஒரு 10,000 ரூபா கேட்குறாரு, கொடுத்து ஏதோ ஒரு ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணணுன்றாங்கன்றப்ப பண்ணி கொடுக்க தான் செய்வாங்க.
ஓகே சார், போகிற போக பார்த்தா காங்கிரஸ் விஜய் பக்கம் வந்துருவாங்க போலியா சார்?
இல்லை, நல்லது தான், எல்லாத்துக்குமே நல்லது. திமுக நல்லது, அதிமுக நல்லது. காங்கிரஸ் இதோட முடிய போகுது அப்படின்னா நிறையா பேர் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சந்தோஷம் தான்.
சார் அப்படி போயிட்டா விஜய் பக்கம் வெற்றி அதிகமாயிடாதா?
விஜய் பக்கம் அதே தான். இதில் இருக்கதான் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ இவங்களும் போய் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களும் இப்போ ரெண்டாக பிரிச்சுக்குவாங்க.
ஓகே,
புரியுதா? ஒரே கொய்யாக்கா தான். புரியுதா? இதை 3 நாளாக வெட்டி வச்சுருக்காங்க.
ம்
விஜய் தனியாக இருந்தால் 3 பீஸ் இவருக்கு போயிடும், ஒரு பீஸ் இந்த பக்கம் இருக்கும். இப்போ அந்த பீஸும் போச்சுன்னா மொத்தத்துக்கே ஒரு கொய்யாக்கா தான். அதுக்கு மேலே 2 கொய்யாக்காவும் அது மாறாது. இதில் இருந்தால் இது தனியாக ஒன்று பிரியும், அதில் போச்சுன்னா அது ஒன்றா சேரும், அவ்வளோதான்.
சார், விஜய் என்டிஏ கூட்டணியில சேருவாருன்னு இருந்தது. அதுக்கு விஜய் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டாரு.
அது சேருவாருன்னு யாருங்க சொன்னாங்க?
விஜயோட அரசியல் என்ன?
சேரவே மாட்டார். இது வந்து ரீட்டைல் வியாபாரி. அது என்டிஏன்றது ஹோல்சேல் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி. இவர் அங்கே போய் காய்கறி வாங்கிட்டு வந்து இதில் வந்து விற்பார் திருவல்லிக்கேணியில். இவர் ஹோல்சேல் கடையில் போய் கடை போட மாட்டார். ஆனால் அவங்ககிட்ட பொருள் வாங்கி தான் அவர் விற்பார்.
ம்
அதனால் இவர் வந்து ஹோல்சேல் வியாபாரியாக மாற மாட்டார். இவர் ரீட்டைல் வியாபாரி, அவங்க ஹோல்சேல். அவங்க பொருளை கொடுத்து விடுவாங்க. இவர் வந்து பாரிஸ் கார்னரில் ரோட்டில் போட்டு விற்பார். அந்த மாதிரி தான்.
ஓகே
இவர் போய் அங்கே போய் கோயம்பேட்டில் கடையெல்லாம் பார்க்க மாட்டார். இவருக்கு இவ்வளோ தான், அவங்களுக்கு அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார்,
அவங்க வந்து கூட வச்சுக்குவாங்க.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து பண்ணீங்க.
பொருள் அவங்க பொருள் தான் விற்கிறது. அவங்க ஹோல்சேலாக விற்பான், இவர் ரீட்டெயிலாக கோயம்பேடு அவர்லேருந்து வாங்கிட்டு வந்து பாரிஸ் கார்னரில் விற்பார், அவ்வளோதான்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து பண்ணீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.